இந்த கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலுக்கு போகிறோம், அந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த வாரம் கடன் மட்டும் எனக்கு அடைய மாட்டேங்குது சார். கடன் அடைய, பணம் வருமானம் வர நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆனால் பணம் வருது, அது சேமிக்க, அந்த பணம் தங்கறதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுக்கெல்லாம் விடை ஒரே கேள்வியில் பதில் இல்லை. ஆனால் ஒரு சில ஆலயங்கள் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆலயங்களுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அந்த ஆலயம் வந்து என்னன்னா, சார் ஒரு ரூபா கூட என்னால் சம்பாதிக்க முடியல, வேலையே கிடைக்கல, வேலைக்கு போனால் 10 நாள் தான் இருக்கேன், ஒரு மாதம் கூட என்னால் வேலை செய்ய முடியல, ஒரு மாதம் சம்பளம் கூட என்னால் வேலைக்கு போயிட்டு ஒரு மாதம் சம்பளம் கூட என்னால் வாங்க முடியல, 10 நாள் வேலைக்கு போனால் 10 நாள் எனக்கு வேலை கிடைக்கல, வேலை இல்லை, பணம் இல்லை, வருமானம் இல்லை, காசு இல்லை, இப்படி சொல்கிறவங்க திருநெல்வேலி மாவட்டம், அதாவது நவ திருப்பதின்னு சொல்கிற திருக்கோளூர் வைத்தமா நிதி பெருமாள், அந்த பெருமாளுடைய ஸ்தலம் வந்து 108 வைணவ ஸ்தலத்தில் அது 72வது ஸ்தலம். அந்த ஸ்தலம் சாரி 85வது ஸ்தலம். 108 வைணவ ஸ்தலத்தில் 85வது ஸ்தலம் அந்த ஸ்தலம். அங்கே போய் திருக்கோளூர், நீங்கள் எல்லாரும் நெட்டில் இதுக்காக கால் பண்ண வேண்டாம், கீழே நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சார் இந்த கோயில் எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு நீங்கள் எல்லாமே கூகுளில் போட்டிங்கன்னா அந்த கோயில் வந்துடும். நான் சொல்கிற கோயில் எல்லாமே. திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள், திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் அவர் தாங்கிறேன். என்ன சார் சொல்றீங்க? என்ன சார் புதுசாக சொல்றீங்க? ஆமாம், திருப்பதி பெருமாள் அன்னைக்கு போய் எல்லாரும் பணம் நகை இவ்வளோ வைரம் வைடூரியம் எல்லாம் கொட்டிட்டு வராங்களே, திருப்பதி போய் எல்லாம் போட்டு வராங்களே, பணம் காசுன்னு அள்ளி போட்டு வராங்களே, அந்த திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் அங்க இருக்காரு. யாரு கடன் கொடுத்த பெருமாள்? திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள். இந்த கோயிலுக்கு போய் சார் ஒரு ரூபா கூட வருமானம் இல்லாதவங்க பஸ்ஸு பிடிச்சி அந்த கோயிலுக்கு போய், ட்ரெயின் பிடிச்சி அந்த கோயிலுக்கு போய், சார் நான் சென்னையில் இருக்கேன், மாச வருமானமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நேராக திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணி 3 தாமரைப்பூ வாங்கிட்டு போகணும். இதுதான் உங்களுடைய செலவே. ஒரு தாமரைப்பூ 50 ரூபாயோ ஒரு தாமரைப்பூ 100 ரூபாயோ எனக்கு தெரியாது. 3 தாமரைப்பூ 300 ரூபாய், இதுதான் உங்க செலவு. 21 ரூபா காசு அங்கே வச்சு 3 தாமரைப்பூ வாங்கி கொடுத்துட்டு 21 ரூபா காசை அங்கே வச்சு எடுத்து உங்கள் பர்ஸில் வச்சுட்டு கொண்டாந்து உங்கள் பூஜை ரூமில் வச்சிடணும், இல்லை உங்கள் கேஷ் பணம் புழங்குற இடத்துல வச்சிடணும்.